இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனைகளையும் மூடிவிட்டு அத்தனை நோயாளிகளும் நாகூர் தர்காவிற்கு வாருங்கள் என்று சாபுமார்கள் அழைப்பது போன்று இருக்கிறது. அத்தனை மக்களிடத்திலே இருந்தும் பணத்தை வாங்கிவிட்டு சாபுமார்கள் மருத்துவமனைக்கு செல்கிறார்கள். இது என்ன கேவலம் என்பதை உணர்வுபூர்வமாக சகோதரர்கள் எடுத்து வைத்தார்கள். இழிச்செயல்கள், அவமானங்கள், இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகளை குழி தோண்டி புதைக்கக்கூடிய இந்த தர்கா வழிபாடு, கபர் வழிபாடு, சமாதி வழிபாடு ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும், முழுமையாக எரிக்கப்பட வேண்டும். இந்த கபர் வழிபாடு அழிக்கப்படும் வரை நாங்கள் போராடிக்கொண்டே இருப்போம். இந்த சட்டத்திற்கு உட்பட்டு இந்த காரியத்தை நாங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த சட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் செயல்படும் வரை இது உடைக்கப்படவில்லை என்றால், அழிக்கப்படவில்லை என்றால் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த சட்டத்தையும் கையில் எடுக்க வேண்டிய வரும் என்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்வதோடு, இந்த ஊரிலே 5-6 இடங்கள் பதட்டப்படக்கூடிய இடமாக இருக்கிறது என்பதை ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் பத்திரிகையிலே. பதட்டமான இடங்களிலே தேர் என்று சொல்லக்கூடிய இந்த கூடு, சந்தனக்கூடு வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து. அப்படியே வருவதாக இருந்தாலும் ஆடல் பாடல்கள் இல்லாமல், மது அருந்திய நிலை இல்லாமல் அமைதியாக செல்ல வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் பதட்டம் ஏற்படக்கூடிய அளவிற்கு இந்த காவல்துறை அதிகாரிகள் இடம் கொடுக்க கூடாது என்பதையும் நாங்கள் இங்கே பதிவு செய்கின்றோம். மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை செய்வதற்கு எப்படி இந்த நாட்டினுடைய சட்டம் உதவி செய்கிறது? இந்த காவல்துறை அதிகாரிகள் ஏன் அதற்கு உதவி செய்கிறார்கள்? மக்கள் எதிர்க்கிறார்கள், மக்கள் தேவையில்லை என்று சொல்லுகிறார்கள், மக்கள் இதை வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட கேடுகட்ட இந்த கூடு, இந்த சந்தன கூடு ஏன் இந்த தெருக்களில் வருகிறது? அதை நீங்கள் தடுத்து நிறுத்துங்கள் என்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்வதோடு, ஏகத்துவ சகோதரர் சென்ற வெள்ளிக்கிழமை பலத்த காயம்பட்டு இருக்கிறார், அடிபட்டு இருக்கிறார், கபர் வழிபாட்டுக்காரர்களால் அடிபட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையிலே அவர் பதிவு செய்திருக்கிறார். காவல்துறை அதிகாரிகளிடத்திலே FIR பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் இன்று இரவுக்குள் கைது செய்யப்பட வேண்டும். இல்லையேல் மாநிலம் தழுவிய ஒரு போராட்டம் அறிவிக்கப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விடுவோம் என்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்வதோடு, இந்த ஊரிலே நடக்கக்கூடிய இணை வைப்பு, ஷிர்க் என்று சொல்லக்கூடிய, தர்கா என்று சொல்லக்கூடிய கந்தூரி வழிபாடு ஒளியும் வரை, அழியும் வரை, தரைமட்டமாகும் வரை நாங்கள் போராடிக்கொண்டே இருப்போம் என்று கூறி இங்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை சகோதரர்களுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும், ஆங்காங்கே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும், தாய்மார்களுக்கும், ஒளி ஒளி அமைத்தவர்களுக்கும் நன்றி கூறி எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் என்று கூறி நிறைவு பெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.